அண்ணாமலை எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்ணாமலை என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, இனிமே எக்காரணத்தை கொண்டும் விஜயா கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்காரு. உண்மையிலே விஜயாவுக்கு மனசு அப்படின்னு ஒன்று இருந்தா கண்டிப்பா திருந்துவாங்க. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அண்ணாமலை, மீனான், முத்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. எதற்காக அப்படின்னா, விஜயாவை நான் கல்யாணம் பண்ண பாவத்துக்காகவும் மனோஜை நான் பெத்த பாவத்துக்காகவும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப மீனா முத்து ரெண்டு பேரும் அப்செட் ஆகுறாங்க. மாமா நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கறீங்க, இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை சமாதானம் படுத்துறாங்க. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா விஜயா இன்னும் அடங்கல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீனா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது போய் மீனா கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. நீ எதற்காக பூரி கிழங்குலாம் சமைக்கிற, நீ வந்து சந்தோஷமா இருக்கிற அப்படின்றத காட்டுறியா, நான் சோகமா இருக்கிறேன் அப்படின்றத நீ வெளிப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி இப்பவும் போய் மீனாவை தான் குறை சொல்றாங்களே தவிர அவங்க என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்றதே அவங்க சுத்தமா அடியோட மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே வன்மத்துல இருக்கிறாங்க. நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாதமா இருக்கிறாங்க. அதே மாதிரி மனோஜ், ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது மீனா சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆரம்பத்துல ரெண்டு பேரும் வர மறுத்தாலும் அதுக்கப்புறம் நம்மளும் வீட்டுக்கு காசு கொடுக்குறோம்ல, நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றதை கேட்டு ரோஹிணியும் வர்றாங்க. விஜயாவும் சாப்பிட வரும்போது அண்ணாமலையும் சாப்பிட வராரு. அன்னாரம் விஜயா இங்க இருக்கிறத பார்த்து அண்ணாமலை வந்து கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம இங்க உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீசெண்டா கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்து விஜயாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சி. அவர் நம்மளை சுத்தமா வெறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனா பாதியிலே எந்திரிச்சு போயிருவாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா சுருதி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன மட்டும் ஆன்ட்டி இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீனா, நான் சும்மாவே இருக்க மாட்டேன், இங்க இருந்து நான் கிளம்பியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சம்திங் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இதுல விஜயா என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே அப்செட் ஆகி சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து, ரோகிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேர்த்த என்ன சொல்றாரு அப்படின்னா, மனோஜ் தான் ரொம்ப நாள் வாயில வடை சுட்டுக்கிட்டு இருக்கான், நீயும் பச்சி போண்டா எதுவும் சுடாம குடுக்கற காசு சீக்கிரம் கொடுக்க பாரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல ரோகிணிக்கு உடனே கோவம் வந்துருது. அவங்களும் சாப்பிடாம போயிடுறாங்க. சோ ஆக மொத்தம் யாருமே சாப்பிடல. சுருதி அண்ட் ரவி இவங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு மீனாவை மனசார பாராட்டுறாங்க. உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசு அண்ணி அப்படின்ற மாதிரி ரவியும், ஆமா மீனா நீங்க ரொம்ப குட் அப்படின்ற மாதிரி சுருதியும் பாராட்டுறாங்க. அப்போ எல்லாரும் வேலைக்கு கிளம்பும் போது நம்ம மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா சுருதியை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. சுருதி, இங்க நடந்த விஷயம் நம்ம வெளியே யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு சுருதி இருந்துகிட்டு எதற்காக அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சின்னவங்க தப்பு பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, இப்ப மனோஜை பத்தின விஷயங்கள் வெளியே தெரிஞ்சாலும் அது ப்ராப்ளம் கிடையாது, ஆனா ஆண்டியை பத்தின விஷயங்கள் வெளியே போச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது, அது அவங்களுக்கும் அவமானமா இருக்கும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல விஜயா யோசிக்கிறாங்க, இவ நல்லது செய்யறாளா இல்ல இவளை நல்லவளா சுருதி கிட்ட காமிச்சுக்கிறாளா அப்படின்ற மாதிரி விஜயா ஓவர் திங்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பகுதியில் பாத்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் அவங்க கடையில இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது முத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க ஒருத்தர் கூட்டு வராரு. அவர் யார் அப்படின்னா மனோஜ் கடையில திருட்டு போச்சு இல்லையா பொருள், அதை ஏற்கனவே வாங்கினவர் காசு கொடுத்து தான் வாங்கியிருக்காரு. அவர் வந்து மனோஜ்ட்ட ஆர்குமெண்ட் பண்றாரு, உங்க பொருளெல்லாம் நான் ரிட்டர்ன் கொடுத்துறேன், அதோட மதிப்பு ரெண்டு மூணு லட்ச ரூபா வரும், நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினேன், அந்த பொருளெல்லாம் நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா நான் கொடுத்த காசு எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க ரோஹிணி இருந்துகிட்டு அந்த ஒரு லட்ச ரூபாய் நான் கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை முடியுது. ஆனா உள்ள கடையில வேலை பாக்குறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனோஜை பார்த்து சரியான லூசா இருப்பான் போல இருக்கு, அவன் கடையில காணா போன பொருட்களுக்கு அவனே காசு கொடுத்து வாங்குறான், நம்மளே ஒரு பொருளை திருடி வெளியே வித்துடலாம் போலயே, அப்படின்ற மாதிரி சொல்ல இன்னொருத்தர் இருந்துகிட்டு எதிர்க்கா திருடி வெளியே வைக்கணும், அவங்ககிட்டே வைக்கலாம்டா, வாங்கிட்டு போயிடுவான் இழிச்சவா பையா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இதெல்லாம் மனோஜுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லலாம். கடைசி பகுதியில் பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ரொம்ப இருமல் வரும். அன்னாரும் விஜயா வந்து தண்ணி எடுத்துட்டு போய் ஓடி போய் கொடுப்பாங்க. ஆனா அதை அண்ணாமலை வாங்காம அவர் இருமிக்கிட்டே போய் தண்ணியை எடுத்து குடிப்பாரு. இதை முத்து மீனா பார்த்துக்கிட்டு அவர் ரொம்ப கோவத்துல இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. ஸோ எது எப்படியோங்க அடுத்தடுத்த பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஆனா எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு வந்த மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.